தமிழில் குடமுழுக்கு நடத்துங்கள் என்று கோரிக்கை வைக்கிற ஒரு கூட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. கூட்டத்திற்கு முதலில் அனுமதி மறுக்கப்படுவதற்கு சொன்ன காரணம் தான் ரொம்ப வியப்பா இருந்தது. திருச்செந்தூர்ல சீமான் வந்து கூட்டம் போட்டா கூட்டம் வந்துரும், சீமான் கூட்டத்துக்கு கூட்டம் வந்துருங்கிறனால கூட்டத்துக்கு நாங்க அனுமதி மறுக்கிறோம். கூட்டம் போட்டா கூட்டம் வராம வேற என்ன வரும்? நாம் தமிழர் கட்சி கூட்டத்திற்கு அனுமதி மறுப்பு. மதுரையில ஒரு மாநாடு நடத்துவதற்கு அனுமதி உண்டு. இவர்கள் பாசிச எதிர்ப்பாளர்கள், பிஜேபி எதிர்ப்பாளர்கள், RSS எதிர்ப்பாளர்கள். மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பேசுறாரு. ஆக மொழி அழித்தால் இனம் அழிஞ்சிரும். உட்கார்ந்து கண்டுபிடிச்சிருக்காரு பாருங்க, 4 வருஷமா உட்கார்ந்து கண்டுபிடிச்சிருக்காரு. மொழி அழிந்தால் இனம் அழிந்துவிடும் என்று பேசுகிற மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, அந்த மொழியை காக்கத்தானே நாங்கள் கூட்டம் போடுகிறோம். இந்த கூட்டம் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு தீர்மானம் போட்டுக்கணும். தமிழ்நாட்டில் கூடிய முருகன் கோவிலில் தமிழில் மட்டுமே குடமுழுக்கு என்று நீங்கள் அறிவித்திருந்தால் உங்கள் உடலில் ஓடுவது தமிழ் ரத்தம் என்று நாங்கள் சொல்லியிருப்போம். இப்ப எங்களுக்கு சந்தேகம் வருது, டவுட் வருது.